நான் யார், நான் யார் என்று பலர் கேட்டுள்ளார்கள். அப்படி நான் என்பது எது? அது இந்த உடலா? அந்த உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய உயிரா? எது நான்? இப்படியெல்லாம் பலர் கேள்வி கேட்டு அவர்கள் தன்னை பற்றி உணர்ந்துள்ளார்கள். தான் உணர்ந்ததையும் சொல்லியுள்ளார்கள். உதாரணமாக ரமண மகரிஷி. அப்படி என்றால் எதற்காக பிறந்தோம் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. நான் யார்? எனக்குள் இருப்பது யார்? எதற்காக நான் பிறந்தேன்? இந்த கேள்வியும் இருக்கிறது. இதற்கு சரியான காரணம் யாரும் சொல்வதில்லை, சொல்லவும் தெரியாது. நான் எதற்காக பிறந்தேன்? பலர் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அப்பாவிடம் போய் கேட்டால், இல்லை அம்மாவிடம் போய் கேட்டால், நான் ஏன் பிறந்தேன் என்றால், உன்னை பெற்றுக்கொள்வதற்காக நாங்கள் விரும்பினோம், அதற்காக நீ பிறந்தாய் என்று சொல்வார்கள். அதுதான் உண்மையும் கூட. ஒரு குழந்தை வேண்டும் என்று தாயும் தந்தையும் விரு விருப்பத்தினால் ஒரு குழந்தை பிறக்கிறார்கள், ஆணோ பெண்ணோ. அதை கேள்வி கேட்கும் பொழுது இந்த தாயும் தந்தையும் தான் பதில் சொல்வாள். எப்படி வேற யாருக்கு தெரியும்? எப்படி தெரியும்? அவர்கள் சொன்னால்தான் தெரியும். எனக்காகவே எப்படி நான் அதை புரிந்து கொள்ள முடியும்? நானே யூகிக்க வேண்டியதுதான். அப்பா அம்மா சொன்னார்கள், பெற்றோர்கள் என்னிடம் சொன்னார்கள், ஆதலினால் அது எனக்கு தெரியும். தெரியாத அனாதை குழந்தைகளுக்கு எப்படி தெரியும்? அனாதை குழந்தைகள் பலர் இருக்கிறார்கள், அனாதை இல்லங்கள் இருக்கிறது, பலர் இருக்கிறார்கள். சிலருக்கு தோற்றமே தெரியாது, அப்பன் பேர் தெரியாது, ஆத்தா பேர் தெரியாது, இப்படியெல்லாம் இருக்கிறார்கள் நாட்டிலே. அப்படி யாரை கேட்டு எப்படி தெரிந்து கொள்வது? சந்தேகமேதான். பேசாமல் கேள்வி கேட்காமல் வாழ்க்கையை நடத்திவிட்டு போய்விட வேண்டியதுதான். இந்த நான் யார், நான் எதற்காக பிறந்தேன், என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எவ்வளவு நாள் நான் வாழ வேண்டும், எதை எதன் மூலமாக வாழ வேண்டும், பொருள் மூலியமாக வாழ்வதா அல்லது அனாதையாக வாழ்வதா, எப்படி வாழ்வது என்ற கேள்விகள், பிரச்சனைகள் மனதில் எழுந்து கொண்டே இருக்கும். என்றைக்கு கடல் அலை ஓய்வது, நான் போய் கடலில் குளிப்பது, அது சாத்தியமே கிடையாது. அப்படித்தான் பல கேள்விகள் ஒவ்வொருத்தர் மனதிலும் இருக்கிறது. நான் தெளிவடைந்து விட்டேன், அந்த கேள்விகள் எனக்கு வராது.